Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாக்கியோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கும் சீக்கிரமாகவே புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் இனியா ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதே நேரத்தில் வீட்டில் நடக்கிற அந்த பிரச்சனையை பற்றி பாக்கிய கிட்ட எந்த காரணத்துலையும் சொல்லவே கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. இப்போது இனியா ஏதாவது ஐடியா கொடுக்கணும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பாக்கியா ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடைக்கு வர வாடிக்கையாளர்கள் வந்து சாப்பிட்டுட்டு ஏதாவது பாட்டு பாடுனா அவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கறதா அங்கங்கே எழுதி ஒட்டியிருக்காங்க. இது சும்மா இருக்கும்னு ஒரு சிலர் வந்து கூச்சப்படுறாங்க கேட்குறதுக்கே. அப்போது எல்லா டேபிளும் ஃபுல்லாக இருந்துட்டு அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ சொல்கிறாங்க நம்ம பாக்கியா, நம்ம கடையில் சாப்பிட்டுட்டு நான் கேட்கும்போது நீங்கள் பாட்டு பாடினீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு. நான் இதெல்லாம் சும்மா தான் ஒட்டியிருக்கீங்கன்னு நினச்சேன், நிஜமாவே இருக்கா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க ஒரு லேடி. ஆமாம் அப்படின்ட்டு, எனக்கு சின்ன வயசுலேருந்தே பாடுறதுன்னா ஆசை, நான் பாடுறேன், நிஜமாவே எனக்கு இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஆயிருக்கு பில்லு, நாங்கள் ஆறு பேர் சாப்பிட்டது, நீங்கள் வந்து இப்போ தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னா நைன்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க நிஜமாக பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஓகே அப்படின்னா நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு பாடுறாங்க. அப்போ பாடி முடிச்சதுமே எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாடணுமா, அப்போ தான் நீங்கள் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னும் கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் பாடினதே போதும், உண்மையிலே உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, இந்தாங்க உங்கள் பில்லில் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி மீதி பில்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பில்லே வந்து இரநூத்தி பத்து ரூபா தான். நிஜமாவே வா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு. இந்த தொண்ணூறுரூபாக்கு வேறு ஏதாவது பண்ணுனா அந்த சந்தோஷம், நான் இந்த தொண்ணூறுரூபா மிச்சம் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு பெரிய பணமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து செல்வி இதெல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்துட்டு, பரவாயில்லையக்கா இவ்வளோ சூப்பரான ஒரு ஐடியாவாக இருந்திருக்குது, நான் ஆரம்பத்தில் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, அக்கா ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்குதுன்னு நினச்சேன் அப்படின்னு. இப்போ பார்த்தியா கூட்டமும் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு பாடுறது பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்த மாதிரி தோணும். இருபது ரூபா டிஸ்கவுண்ட், முப்பது ரூபா டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு வேற ஏதாவது வாங்க முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு பூ வாங்கணும்னா கூட இப்போல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தேவைப்படுது. அது இங்கே டிஸ்கவுண்ட் ஆகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்றாங்க. நம்ம பத்து ரூபாய் எங்கேயாவது மிச்சம் பண்ணிட்டாவே நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், அந்த திருப்தியை தான் நான் கொடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் நம்ம கடைக்கு வராங்கல்ல அப்படின்னு. ஆமாம், இது இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிற இந்த ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா கேட்குறாங்க. தெரியலையக்கா, என்ன இந்த ஒரு மாதம் வரைக்கும் கொண்டு போவியா அப்படின்னு. இல்லை, இந்த ஒரு வாரம் மட்டும்தான், அதுக்குள்ளே நம்ம வேற ஒரு ஐடியாவை இதே மாதிரி கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு. என்னக்கா சொல்கிற, அப்பப்போ ஒரு ஐடியாவுக்கு எங்கே போகிறது அப்படின்றாங்க. இல்லை செல்வி, நம்ம இதே ஐடியாவை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா போர் அடிச்சிடும் மக்களுக்கு. புதுசாக மறுபடியும் ஏதாவது ஒரு காம்படிஷன் மாதிரி ரெடி பண்ணி அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லக்கா, நீ நல்லா பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து இனியா வராங்க. இனியா வரும்போது என்னம்மா நல்ல வியாபாரம் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இனியா, ரொம்ப நல்லா இருக்கு இருந்துச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு. தோ செல்வி ஆண்டி முகத்துலையும் உங்கள் முகத்துலையும் தான் அப்படியே பொலிவு தெரியுதே, இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமோ இல்லையோன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா இன்னைக்கு சா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு போகணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஏன் ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கியா அப்படின்னு. ஏம்மா இந்த நல்லா தானே இருக்குது இந்த ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு, இதுவே கண்டினியூவாக போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, நம்ம ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் மக்களுக்கு போர் அடிச்சிடும், வேற ஒரு ஆஃபர் நம்ம போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சாப்பிட்டவங்களே திரும்ப வந்து கூட சாப்பிடுவாங்க. நம்ம தரமான சாப்பாடு கொடுக்குறோம், கம்மி விலையில கொடுக்குறோம், ப்ளஸ் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம் அப்படின்னும் போது உண்மையிலேயே மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம். சீக்கிரமாகவே நீ பெரிய பிஸ்னஸ் உமன் ஆயிடுவாமா அப்படின்னு, இப்போவே அக்கா ஆயிருச்சு அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சரி சரி நீ ஏதோ ஒரு ஐடியா கொடுக்குறேன்னு சொன்னல, அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நானும் நிறைய யோசிச்சு பார்த்தேன், எனக்கு எதா எந்த ஐடியாவும் தோணலை, நான் சீக்கிரமாகவே உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, சரிம்மா நான் கிளம்பவா, வீட்டில் லேட் ஆச்சுன்னா அங்கிள் ஏதாவது சொல்லுவார் அப்படின்றாங்க. நீ ஏன் தினமும் லேட்டாக போகிற அப்படின்னு. இங்கே வரேன்னா அப்படியே டைம் போயிடுது, அதான் நான் உடனே கிளம்புறேன்னு சொல்கிறேன். நான் அங்கிளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வந்து கிளம்பிட்டேன் அங்கிள்னு சொல்லி அம்மாவை பார்த்துட்டு வருவேன்னு சொல்லிட்டேன், அதான் பார்த்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இதுதான் இனியா உங்ககிட்ட நான் எதிர்பார்த்த விஷயம், நீ எங்கே போகிற என்ன பண்ணுறங்கிறத என்கிட்ட நீ எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறியோ அதே மாதிரி அவங்க கிட்ட சொல்லு. அவங்க ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, அதுவும் நியாயம்தான் இருந்துச்சு அந்த கேள்வியில். இனியா எங்கேயாவது போறா வரா அப்படின்னா எங்களை தானே நீங்கள் கேட்பீங்க, அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்போ நாங்கள் தானே பொறுப்பு, அப்போ அவள் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் இல்லைன்னு கேட்குறாரு. ஸோ இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்த எங்கேயாவது போகணும் வரணும் அப்படின்னா, அந்த மாதிரி இப்போ அந்த வீட்டில் இருக்கானா அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும், இதில் எந்த தப்பும் இல்லை இனியா, புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்கிறாங்க. மா எனக்கு அன்னைக்கே புரிஞ்சிருச்சு, நான் சும்மா ஒரு எதாச்சும் இது போய் என்ன அவங்களுக்கு ஃபோன் பண்ண போகலை அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி இருந்துட்டேன், சாரிம்மா நான் இனிமேல் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், அவங்க கிட்ட நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரியோ பதில் சொல்கிற மாதிரியோ நான் எந்த காரியத்தையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. நான் அதுக்காக சொல்லலைன்னுமா, புரியுதுமா விடுமா, டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு இனியா கிளம்பிடுறாங்க. உண்மையிலே இனியா பாப்பா ரொம்ப அறிவாளி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஏன் அவள் அப்பந்தே அறிவாளி தான் அப்படின்னு. இல்லைக்கா அப்படி சொல்லலை, உன்னை நல்லா புரிஞ்சுக்கிச்சு, உன்கிட்ட நல்லா பாசமாக பேசுது, எல்லாத்துக்கும் மேலே நிறைய விஷயங்களை புரிஞ்சு பேசுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கூட அவ்வளோ தெளிவாக இருப்போமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம். ஆமாம் இனியா நிறைய மாறிட்டா, அவகிட்ட நிறைய மாற்றங்கள் தெரியுது அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் வராரு. என்ன மேடம் ஆஃபரில் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நீங்கள் ஏதாவது பாட்டு போட போகிறீங்களா அப்படின்னு. ஃபஸ்ட்டு சாப்பாடு போடுங்க அப்படின்றாங்க. என்ன வேணும்ன்ட்டு. எனக்கு இடியாப்பம் வேணும், கிடைக்குமா அப்படின்றாங்க. என்ன நீங்கள் எப்போ வந்தாலும் இடியாப்பமே கேட்குறீங்க அப்படின்னு நம்ம செல்வி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் எப்போ வந்து கேட்டாலும் இடியாப்பம் இல்லைன்னு தானே சொல்கிறீங்க அப்படின்னு. நைட்டில் ரெண்டே பேர் இருக்கோமா, இடியாப்பம் பிழியறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. எங்களுக்கு மட்டுமாவது நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்ல அப்படின்றாங்க. என்னக்கா இன்னைக்கு ரொம்ப சாஃப்டாக நல்ல விதமாக பேசுகிறாரு இந்த ஆள் அப்படின்ட்டு. தெரியலையே செல்வி பார்ப்போம் அப்படின்னு. சரி நான் உங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறேன், எவ்வளோ வேணும் அப்படின்றாங்க.
ஒரு ஒரு ஆளுக்கு நாலு நாள் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு செட்டா அப்படின்னு. ஓகே, ஒரு செட்டு வந்து ஒரு நாற்பது ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவ்வளோ ரேட் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள் இடியாப்பம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு செல்வி கேட்குறாங்க. என்ன மேடம் நக்கலா அப்படின்னு. இல்லைங்கண்ணே, நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது இடியாப்பம் சாப்பிட்ருந்தீங்கன்னா அங்கே என்ன விலை அப்படின்னு கேட்குறாங்க. அங்கேயும் அவ்வளோதான், முப்பது நாற்பது அந்த ரேட்டவே கொடுங்கண்ணே, அதுக்கு மேலே இங்கே பாருங்கள் எங்கள் ஹோட்டலில் ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஆமாம் இதை பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன் நிஜமாவே நீங்கள் நாங்கள் என்ன பாட்டு பாடினாலுமா அப்படின்னு, எங்கள் குரல் நல்லா இல்லைன்னு சொல்லி டிஸ்கவுண்ட்லாம் பண்ணாமல் விட்டுற மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டுறாங்க. உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. செல்வி விடு அப்படின்ட்டு, சரிங்க நீங்கள் சாப்பிடுங்க, பாட்டு பாடினீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்களும் சாப்பிட்டுட்டு பாட்டு பாடிட்டு டிஸ்கவுண்ட்டில் போக மீதி பணத்தை கொடுத்துட்டு சரிங்க மேடம் உங்கள் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. என்ன செல்வி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாருன்னு பார்த்தா எதுவுமே பேசாமல் போகிறாரு அப்படின்னு. தெரியலக்கா ஏதோ நல்ல புத்தி கொடுத்துட்டாரு போல கடவுள், விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சந்தோஷமாக கடையை சாத்திட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது நம்ம இனியா வீட்டுக்கு போனப்போ அவர் சுதாகர் இருந்துட்டு ஏன் இனியா லேட்டு அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட் டைம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவர் லேட்டாக வந்திருக்கேன் அப்படின்றாங்க. நான் தான் சொன்னேனே அம்மா கிட்ட போயிட்டு வருவேன்னு அப்படின்றாங்க. அம்மா கிட்ட போயிட்டு வருவேன்னு சொன்னேன், ஒன் ஹவர் லேட் ஆகும்னு சொன்னியா அப்படின்றாங்க. என்ன அங்கிள் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருக்கேன் அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. இல்லை அம்மா கிட்ட போயிட்டு வரணும், நான் இந்த மாதிரி இந்த டைம்லேருந்து ஆஃபீஸில் கிளம்பி அம்மா கிட்ட போய் அங்கே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் அதுக்கப்புறமா கிளம்பி இங்கே வரணும், ஒன் ஹவர் கூட லேட் ஆகாதா, நீங்கள் டைம் கூட கால்குலேட் பண்ணி பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ அங்கிள் கிட்ட இப்படி தான் பேசுவியா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க சந்திரிகா. நான் எதுவும் பேசலையா ஆண்டி, நான் கரெக்டாக பதில் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் இது கேட்டதில் ஏதாவது தப்பு இருக்கா அங்கிள் அப்படின்றாங்க. இல்லை தப்பு எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி கடுப்பாக சொல்கிறாரு பதில். அப்போ பார்த்தீங்கன்னா நிதிஷ் வராரு. அவர் லைட்டாக ட்ரிங்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம சுதாகர் கண்டுபிடிச்சிடுறாரு. இனியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி சரிம்மா ஓகே நீ மேலே போ அப்படின்றாங்க. அப்புறம் நிதிஷை பார்த்துட்டு அங்கிள் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. சொல்லுமா என்ன அப்படின்னு. இல்லை நிதிஷ் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸாக பேசுகிறதே இல்லை, என்ன விஷயம், நான் என்ன பண்ணிட்டேன், அப்படி நான் என்கிட்ட அவர் இனிமேல் பேச மாட்டாரா, இல்லை எப்போ பேசுவார், அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்கே தானே இருக்கா, நீயே கேளு அப்படின்றாங்க. நான் பேசி அவர் பேசலைங்கிறதுனால தான் உங்களை கேட்குறேன், நீங்கள் தானே சொன்னீங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன நீடு இருந்தாலும் உங்ககிட்ட கேட்கணும், எங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்கக்கூடாதுன்னு, அதான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நம்ம சுதாகர் இருக்காரு. ஏன்னா கேள்வி கேட்குறதே அவங்க பையனால தான். ஸோ ஏண்டா ஏண்டா எதுக்காகடா அவ கூட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. ஆண்டி கேள்வி இப்படி கேட்கக்கூடாது, என்கிட்ட கேட்குறீங்கல்ல கோபமா அந்த மாதிரி கேளுங்க, அப்போதான் அவர் பதில் சொல்வார் அப்படின்றாங்க. என் பையன்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அவர் உங்கள் பையன்னா அப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட பேசினாதான் எனக்கு பதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏங்க இவ இப்படி பேசுறா அப்படின்ட்டு. சந்திரிகா நீ அமைதியாரு, நிதிஷ் விஷயத்தை விட்டுடு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றல, நீ எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வர, இங்கேருந்து போ முதல்ல அப்படின்னு திட்டிடுறாங்க. உடனே இனியா நக்கலாக சிரிக்கிறாங்க சந்திரிகாவை பார்த்துட்டு. அவங்க பயங்கர கோவமா கிளம்பி உள்ளே போயிடுறாங்க. என்ன நீ அம்மாவை ஹர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஹர்ட் பண்ணனா? என்னால தான் அவங்க ஹர்ட் ஆகுறாங்களா? அங்கிள் பேசினாரு, கோவம் வந்துருச்சு, கிளம்பி போயிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க இனியா. என்ன இவ இந்த மாதிரி வாங்கி போட்டு வாங்குறாளே எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் யோசிச்சுட்டு இருக்காரு. இனியா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு. அதான் சொன்னனே அங்கிள், நிதிஷ் வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, இனிமேலும் பேசாம இருப்பாரா இல்லை எப்போ பேசுவாரு அப்படிங்கறத எனக்கு கேட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னனே நான் அவனவே கேளு, இப்போ நான் இங்கே தானே இருக்கேன், அவன் கூட பேசு பேசுவான் அப்படின்னு. நீங்கள் என்கிட்ட எப்போ பேசுவீங்க அப்படின்றாங்க. ஏன் இப்போ கூட பேசினல அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. அங்கிள் இப்படி பேசுகிறத பற்றியோ கோவமாக திட்டுறதை பற்றியோ நான் கேட்கல, என்கிட்ட பழைய மாதிரி எப்போ பேசுவார் அப்படின்னு. நீ பழைய மாதிரி நடந்துக்கோ, நான் பழைய மாதிரி பேசுகிறேன் அப்படின்றாங்க. நான் என்ன பழைய மாதிரி நடந்துக்கல அப்படின்னு இனியா கேட்கும்போது நிதிஷ் சொல்கிறாரு, நீ வேலைக்கு போகக்கூடாது, உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி போகக்கூடாது, முக்கியமாக உங்கள் அம்மாவை பார்க்கறதுக்காக மெஸ்ஸுக்கு போகக்கூடாது, அந்த ஆகாஷை நீ நீ வாழ்க்கையில் பார்க்கவே கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் ஆகாஷ் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம்னு நான் நினச்சேன், உங்களுக்குள்ள சண்டை அதிகமாக தான் ஆகும் இதை பற்றி பேசினா அப்படின்னு. அங்கிள் பேசி முடிக்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது, பேசினாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவர் சைடில் இருக்கிறத அவர் சொல்லட்டும், என் சைடில் இருக்கிறத நான் சொல்கிறேன், உங்களுக்கு எது எது சரின்னு தோணுதோ அப்போ நீங்கள் அதுக்கான தீர்ப்பை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. என்னம்மா இனியா நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா, நீ அமைதியாக போ, எல்லாம் சரியாயிடும், அவன் கோவத்தை தூண்டி விடுற மாதிரி இருக்கு நீ பேசுறது அப்படின்ட்டு. பா அவளை அமைதியாக போக சொல்லுங்க, தேவையில்லாமல் என்னை டென்ஷன் ஆக்க வேண்டாம் அப்படின்றாங்க. எதுக்கு உங்களுக்கு டென்ஷன் ஆகுது? நான் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கேன், என்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, முதல்ல என்னை ஒழுங்கா சக மனுஷியாக பேசுறீங்களா நடத்துறீங்களா அப்படின்னு. ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட உனக்கு இப்படிதானா இந்த பிரச்சனை தான் இருக்கா அப்படின்னு நம்ம சுதாகர் கேட்குறாரு. ஆரம்பத்தில் நல்லா இருந்துட்டு இப்போ திடீர்னு இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு நான் எதுவும் தப்பு பண்ணலையேங்கிறது தான் என்னோட கேள்வியே அப்படின்றாங்க. இல்லை இனியா நீ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. நீ எதுவுமே பண்ணலையா, ஆகாஷ் கூட பேசினியா இல்லையா அப்படின்றாங்க. அங்கிள் உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தங்க ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சுட்டீங்க, என்னைக்காவது ஒரு நாள் பார்க்குறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. அஃப்கோர்ஸ் கேட்பேன் அப்படின்றாங்க. அதை தான் நானும் கேட்டேன், அதில் என்ன தப்பு இருக்குன்னு. பட் அவன் நீ காதலிச்ச பையன் இல்லை அப்படின்றாங்க. காதலிச்ச பையனாக இருந்தால் அதில் என்ன இருக்குது, நான் பேசினேன் அவ்வளவுதான், பேசவே கூடாதுன்னுலாம் எதுவுமே கிடையாது, அது தப்பான இன்டென்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு பிடிக்கல பேசக்கூடாதுன்னு சொன்னார், நான் திரும்பவும் அவரை பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை, அவருக்கு இதில் என்ன பிரச்சனை? இப்போவும் என்னை நம்பாமல் சந்தேகப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி, அதுவும் நைட்டில் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நைட் ஃபுல்லாக தூங்க மாட்டுறாரு, கேம் விளையாடிக்கிட்டே இருக்காரு, அவரை பார்க்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்லாம் நிதிஷ் இது இனியா சொல்கிறாங்க நிதிஷை பற்றி. ஏண்டா அப்படியெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு. பா அவள் சும்மா கதை விடுறா, நான் முழிச்சிட்டு இருக்கிறது அவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. அதான் என்னை தூங்குறியான்னு எழுப்பி விட்டுட்டு அப்புறமா தூங்குன்னு சொல்கிறீங்கல்ல, தூங்கிட்டு இருக்கிறவளை காதோரம் வந்து இனியான்னு கத்தி எழுப்பிட்டு அதுக்கப்புறமா தூங்க சொல்கிறாரு அப்படின்னு இனியா வந்து கோவமாக பேசுகிறாங்க. ஸோ இவன் இப்போவும் ட்ரக்ஸ் எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம சுதாகர் கெஸ் பண்ணிடுறாரு. சரி இனியா அவங்ககிட்ட நான் பேசுகிறேன், இனியா அவங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்குவான் போ அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை அங்கிள், இப்போவே இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். அவர் இனி என்கிட்ட பேசவே மாட்டார் அப்படின்னா நான் இங்கே இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை, நான் கிளம்பி எங்கள் வீட்டுக்கு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், எனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னு நான் கேட்குறேன், அதுக்கு உங்களால் முடியுமா முடியாதான்னு சொல்லுங்கள். இல்லைனா நான் எங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசுகிறேன், அவங்க வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போ அவன் ரூம்குள்ளே வருவான்ல, அப்போ உங்ககிட்ட நல்ல விதமாக பேசுவான், அதுக்கு நான் பொறுப்பு, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நம்புறேன் அங்கிள்ன்ட்டு இனியா மேலே போயிடுறாங்க. இப்போ நிதிஷ் கிட்ட, நிதிஷ் உனக்கு என்னதான் பிரச்சனை, உன் லைஃப்பை நான் எவ்வளோ சேஃப்கார்டாக வச்சிருக்கேன்னு உனக்கு புரியுதா அப்படின்றாங்க. என்ன சேஃபாக வச்சுருக்கீங்க நீங்கள், போயும் போயும் இந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு நீ தானடா ஆசைப்பட்ட அப்படின்றாங்க. ஆசைப்பட்டேன்னா அது நல்லதா ச தப்பான்னு கூட நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? போயும் போயும் ச்சே, இது இவளை கல்யாணம் பண்ணதை நினச்சி நான் எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எனக்கு டிப்ரெஷன் தான் அதிகமாகுது அப்படின்ட்டு. டிப்ரெஷன் அதிகமாகிறதுனால திரும்பவும் ட்ரக்ஸ் எடுக்கிறேன் கரெக்டா அப்படின்றாங்க. பா அது வந்து அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு சுதாகர். இங்கே பாரு, இனிமே அதை தொட மாட்டேன்னு சொல்லி எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் உனக்கு சொத்து கொடுப்பேன்னும் நான் சொல்லியிருக்கேன். என்னோட சொத்து முழுசாக உனக்கு வேணும் அப்படின்னு நீ நினச்சியேன்னா கண்டிப்பாக இனிமே நீ ட்ரக்ஸை தொடக்கூடாது, அந்த ப்ராமிஸை நீ மீறிட்ட, திரும்பவும் வார்னிங் கொடுக்குறேன், இதுக்கு மேலே நீ ட்ரக்ஸ் எடுத்த அப்படின்னா கண்டிப்பாக எல்லா சொத்தையும் இனியா பேரில் எழுதி வைப்பேன், அதுக்கு நீ அலோவ் பண்ணலை, அதில் ஏதாவது நீ பிரச்சனை பண்ணுற அப்படின்னா இது எல்லாமே நான் ஏர்ன் பண்ணது, ஸோ நான் யாருக்கு வேணாலும் எழுதி வைப்பேன், என்னோட விருப்பம், நான் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு நானும் போய் ஆசிரமத்தில் செட்டில் ஆகிடுவேன், எனக்கு கௌரவத்துக்கு மேலே உன் சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிறேன், அது உனக்கு புரியுதா இல்லையா? இதுக்கு மேலே இனியா கிட்ட நீ நல்ல விதமாக நடந்துக்கோ, அவள் ஆகாஷ் கூட பேச மாட்டா, அவள் ஜென்யூனாக தான் பேசுகிறா, ஹானஸ்ட்டாக தான் இருக்கா, நீ தான் தப்பு, உங்ககிட்ட தான் எல்லா தப்பும் இருக்குது, நீ ட்ரக்ஸ் எடுக்கலைன்னா அவகிட்ட நல்ல விதமாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்ட்டு சொத்துக்காக நம்ம நிதிஷ் வந்து கண்ட்ரோல்டாக மேலே போகிறாரு. அப்போது இனியா இருந்துட்டு யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. வாடா போடா அப்படின்னு வேற பேசுகிறாங்க. சரிடா, நான் நாளைக்கு உன்னை மீட் பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் நீ நாளைக்கு பேசு, இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கவும் நிதிஷ் உள்ளே போகிறாரு. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டு அப்படின்னு. யார் உன் ஃப்ரெண்டு, வாடா போடான்னு பேசிகிட்டு இருந்த அப்படின்னு. ஆமாம் ஆம்பளை அப்படின்றாங்க. அப்போது பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறாங்க திரும்பவும். இல்லைங்க என்னோட கொலீக் அப்படின்ட்டு. அவங்கக்கிட்ட எப்படி வாடா போடான்னு பேசுவாங்க, வாங்க போங்கன்னு தானே பேசுவாங்க அப்படின்றாங்க. அவர்கிட்ட வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஸ்மெல் வருது, குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் குடிச்சிருக்கிறது இருக்கட்டும், ஆமாம் நான் குடிச்சிருக்கேன், அது நீ கேட்கக்கூடாது, நான் கேட்குற கேள்விக்கு முதல்ல நீ பதில் சொல்லு அப்படின்றாங்க. நீங்கள் குடிச்சிருக்கீங்களா நான் கேட்டேன் அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டேனே நான் குடிச்சிருக்கேன் தான், ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு நீ சொல்லு, நான் நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்ல அப்படின்றாங்க. என்ன உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீ பேசிட்டு இருந்தது உன்னோட பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. ஐயோ எனக்கு அசிங்கமாக இருக்குது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அவர் அந்த பையன் என் கொலீக், என்னை விட சின்ன பையன், அதனால வாடா போடான்னு பேசுகிறேன், அவன் என்கிட்ட அக்கா அக்கான்னு பேசுவான் அப்படின்றாங்க. இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது சொல்லுங்கக்கா அப்படின்றாங்க. சொல்லி கொடுத்து வச்சிருக்கல அப்படி பேச சொல்லி அப்படின்னு. சி அந்த ஃபோன் லைன்லேயே இருக்கும்போதே இவங்க அப்படி பேச ஆரம்பிக்கிறாரு. கட் பண்ணிடுறாங்க இனியா, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏன் என் மானத்தை இப்படி வாங்குற, அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, எவனாவது என்னவாவது நினச்சிட்டு போகிறான், கட்டின புருஷன் என்ன நினைப்பாங்கிறத யோசிக்காத நீ, இதெல்லாம் உங்கள் குடும்பத்துக்கே ரொம்ப வழக்கமான விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியாவுக்கும் வந்து கத்திடுறாங்க, என்னடி சவுண்டு ஓவராக கொடுக்குற, எதுக்கு சத்தம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு, நான் உனக்கு பயப்படுவேன்னு நினச்சியா, நான் என்னமோ நினச்சேன் உன்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இனியா முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து ட்ரக்ஸ் போடுறாரு, அதாவது இன்ஜெக்ஷன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஏதோ மூக்கிலெல்லாம் உறிஞ்சுறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இனியாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏன் இதெல்லாம் நீ பார்த்ததே இல்லையா, எல்லாம் பண்ணியிருப்ப நீயும் காலேஜ் டைமில் அப்படின்னு சொல்கிறாங்க. சீ அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷம் மேலே வரீங்களா அப்படின்னு கோவமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னாச்சுமா சொல்லு அப்படின்ட்டு, வாங்க அங்கிள் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போனால் அவர் கேஷுவலாக உட்காந்துட்டு கேம் விளையாடிட்டு இருக்காரு. அப்போது இவர் என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்ட்டு, குடிச்சிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேம்மா, தப்பாக எடுத்துக்காத, இனிமேல் அவன் அதை தொடமாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிச்சிட்டு வந்திருக்காரு அது தெரியும் தான், ஏதோ பார்ட்டிக்கு போனார் குடிச்சிருப்பாருன்னு நினைக்கலாம், ஆனால் ட்ரக்ஸ் எடுக்கிறாரு அங்கிள் அப்படின்றாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாரு நம்ம சுதாகர் இருந்துட்டு. அப்போது அவன் ட்ரக்ஸ் எடுக்கிறானா, சேச்சே அந்த மாதிரி பழக்கமே அவனுக்கு கிடையாது, என்னதான் வசதியான வீட்டு பையனாக இருந்தாலும் கூட அவன் ரொம்ப டிசிப்ளின் டிசிப்ளின்டாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இனியா இருந்துட்டு, நான் கண்ணால் பார்த்தேன், அப்போ நான் பொய் சொல்கிறேனா அப்படின்னு, நீ அவன் உன் மேலே ஏதோ பழி போடுறாங்கிறதுக்காக அவன் மேலே நீ திருப்பி பழி போடுற அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிஷ் வந்து வேணும்னே இனியாவை கெட்டவளாக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோடையும், ட்ரக்ஸ் எடுக்கணும் பட் அப்பாவுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட எதுவுமே பேசக்கூடாதுன்னு கண்ட்ரோல்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இனியா சொல்கிறது உண்மையா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணியா அப்படின்னு அவள் தான் சொல்கிறானா, நீங்களும் கேட்பீங்களா, எனக்கு உங்கள் வர வர உங்களை பிடிக்கவே இல்லை, எப்போ பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே போயிடுறாரு. இன்னொரு ரூம்குள்ளே பார்த்தியா அவன் கோவப்படுறான் அப்படின்ட்டு. ஆனாலும் சுதாகருக்கு சந்தேகமாக தான் இருக்குது, ஒருவேளை நிதிஷ் ட்ரக்ஸ் எடுத்திருப்பாரோ அப்படின்னு. பட் இனியா முன்னாடி அதை காமிச்சிக்காம, அவன் எடுக்கலமா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அவனை அப்படின்ட்டு, நான் பார்த்தேன்னு சொல்கிறேன்ல, சரி விடுங்க, உங்ககிட்ட எனக்கு இதில் தீர்வு கிடைக்கல அப்படின்னா நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்ட்டு. உடனே நம்ம சுதாகர் வந்துட்டு, இங்கே பாரு இனியா, நான் உங்ககிட்ட மட்டும் ஓப்பனாக சொல்கிறேன், அவன் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருந்தான், இப்போ அவன் எடுக்கிறது இல்லைன்னு சொல்கிறான், என்னால் நம்ப முடியல, ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லாது அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு இந்த கல்யாணத்தை பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம சுதாகர் இருந்துட்டு, இங்கே பாருமா, ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது, ஆனால் தெரிஞ்ச போது உங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் நீ பண்ண ஏதாவது தப்பு இருந்தால் அதை மறைச்சி உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க, அதுதான் நானும் பண்ணேன், அவன்கிட்ட ப்ராமிஸ் பண்ணான், இப்போ அதை மீறுறானோன்னு எனக்குமே ஒரு டவுட் இருக்குது, பட் என்னால் எதுவும் பண்ண முடியல. சந்திரிகா கிட்ட கேட்டால் அவள் அவங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா, எனக்கு நீயுமே முக்கியம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்றாங்க.
இனியா யோசிக்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சரிங்க அங்கிள், நான் நிதிஷ் இனிமேல் ட்ரக்ஸ் எடுக்காமல் நான் பார்த்துக்கிறேன், அவரை நல்ல விதமாக எல்லா எல்லா விதத்துலேயுமே சேஞ்ச் பண்ணுறேன். ஆனால் அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும், இல்லை ரெண்டு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்ட்டு, எங்கள் அம்மாவோட இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த பிஸ்னஸை எந்த விதத்துலேயும் எந்த காரணத்துக்காகவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் இப்போவே டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் இருக்கேன், பட் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஓகேவா அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஆல்ரெடி எங்கள் அம்மா கிட்டேருந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தான் எழுதி வாங்கியிருக்கீங்க, ஒன்று மறைமுகமாக ஒன்று டைரெக்டாக. ஸோ ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எங்கள் வீட்டில் எல்லா இருக்கிற எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லி அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எங்கள் அம்மா கிட்டே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நான் ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை நீங்கள் திருப்பி வாங்கிக்கோங்க, ஆனால் டைம் கொடுக்கணும். அதே நேரத்தில் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, வாய்ப்பே இல்லை இதுக்கெல்லாம் அப்படின்றாங்க. அப்போ எனக்கும் வாய்ப்பு இல்லை அங்கிள், நான் உங்கள் பையன் கூட வாழ மாட்டேன். இப்படி ஒரு ட்ர ட்ரக் ட்ரக் எடுக்கிற ஒரு மனுஷன் கூட யாராலையுமே வாழ முடியாது. நான் நினச்சா அவரை மாற்ற முடியும், கண்டிப்பாக என்னால் முடியும். நீங்கள் உங்களுக்கே அது தெரியும்னு நினைக்கிறேன். நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, நான் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நானும் நீங்கள் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேன். நான் எங்கள் அப்பா அம்மா கிட்டே சொல்கிறேன், அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உங்கள் அப்பா அம்மா கிட்டே போய் சொன்னீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வாழுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்றாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க என்னோட பேரண்ட்ஸ் பற்றி நீங்கள்? அவங்க எனக்கு ஒரு வழின்னா அது அவங்களோட வழியாக பார்த்து கண்டிப்பாக எனக்கு இந்த வாழ்க்கையை வேண்டான்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி போயிட்டேன்னா ட்ர இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுக்கிற பையனுக்கு எங்கே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயம் இன்னும் யாருக்கும் தெரியாது. சுதாகர் என்ன முடிவெடுக்க போகிறாரு, அதுவும் உண்மையை வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கண்டிஷனே. இந்த கண்டிஷனுக்கு நம்ம சுதாகர் ஏற்றுக்க போகிறாரா, இல்லை நிதிஷோட வாழ்க்கை எப்படியாவது போகட்டும், நம்ம ஏன் அவமானப்படணும் அப்படின்னு நினைக்க போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சுதாகர் நிதிஷோட வாழ்க்கையை மனசில் வச்சுக்கிட்டு அவர் குணமாயிரணும், பழைய மாதிரி நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இனியா சொல்கிற கண்டிஷனுக்கு ஒத்துக்குவாருன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.